அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினால் தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. மிக அழகான உவமையான வார்த்தை. ஆனா அதற்குள்ள தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது. அப்படித்தானே? நடக்க போகிற ஒரு காரியத்தை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். அதே நேரத்துல அதை உவமையாக ஆண்டவர் பேசுகிறதை நீங்க பார்ப்பீங்க. அப்ப இந்த பகுதியில நீங்க என்ன அறிந்து கொள்ள, கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுவதும் கர்த்தருக்கு ஊழியம் செய்வதும் முக்கியம். ஆனால் அதை விட முக்கியமான ஒன்றை குறித்து ஆண்டவர் பேசுகிறார் இல்லையா? அதே மாதிரி கர்த்தருடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தல் நல்லதுதான் இல்ல? கர்த்தருடைய நாமத்தினால்தான் தீர்க்க தரிசனம் உரைக்கணும், நல்லது. ஆனால் அதை பார்க்கல முக்கியமான ஒன்றை குறித்து அவர் பேசுகிறார். கர்த்தருடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவது சரிதான், கரெக்டா வேதத்தின் அடிப்படையில சரிதான். ஆனால் அதை விட முக்கியமானது ஒன்று இருக்கிறது என்பதை குறித்து அவர் பேசுகிறார். கர்த்தருடைய நாமத்தினாலே அற்புதங்களை செய்கிறது பெரிய காரியம். ஆனால் அதை விட முக்கியமானது என்ன என்பதை ஆண்டவர் அந்த இடத்துல கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தாவே என்று என்னை அழைக்காதே என்றாரா? கர்த்தாவே கர்த்தாவே அப்படின்னு அழைக்கிறவர்களை பார்த்து கடைசி நாள்ல எப்படி சொல்லுவேன் அப்படின்றாரு. கர்த்தாவேன்னு அவர் அழைக்க கூடாதா? அப்படி இல்லை, அப்படி சொல்லவில்லை. அதே மாதிரி ஊழியம் செய்யாதே, எனக்கு தீர்க்க தரிசனம் உரைக்காதே, பிசாசுகளை என் நாமத்தினாலே துரத்தாதே, அற்புதங்களை என் நாமத்தினாலே செய்யாதே அப்படின்னு ஆண்டவர் சொன்னாரா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக அவர் அப்படி சொல்லவில்லை. ஆனால் இவைகள் எல்லாவற்றை பார்க்கிலும் முக்கியமானதொன்றை ஆண்டவர் என்ன பண்ணாரு? கற்றுக் கொடுத்தார். அது என்ன அப்படின்னு சொன்னா, ஆழமாய் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து அவரை காண்பது, அதாவது அவரை காண்பது அடிப்படையானது, அவரை அறிவது அடிப்படையானது அப்படின்றது என்ன பண்ணார் ஆண்டவர்? முக்கியப்படுத்தி கற்றுக் கொடுத்தார். ஏன்னா அவரை அறியாமல் இது எல்லாம் நீங்க செய்கிறது. எல்லாருமே கிறிஸ்தவர்களாய் காணப்படுகிற அத்தனை பேருக்கும் இந்த காரியங்கள் விருப்பம் இல்ல. கர்த்தருடைய நாமத்தினாலே காரியங்களை செய்கிறது, தீர்க்க தரிசனம் உரைக்கிறதா இருந்தாலும், கர்த்தருடைய நாமத்தினாலே நாம போதிக்கிறதா இருந்தாலும், அது கர்த்தருடைய நாமத்தினாலே நம்முடைய வாழ்க்கையில வரங்கள் கிரியை செய்கிறதும், கர்த்தருடைய நாமத்தினாலே பிசாசுகள் போவதும் அற்புதங்கள் நடப்பதும் எல்லாரும் விரும்புகிற காரியம். அப்ப அதை நீ செய்யாத அப்படின்னு ஆண்டவர் சொல்லல. ஆனால் அதே நேரத்துல என்னை அறியாம நீ இந்த காரியத்தை செய்யாத, இது ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறதான காரியம்.